திருப்பத்தூர் மாவட்டத்தில் தனியார் பள்ளியில் சிறுத்தை புகுந்ததால் மாணவர்கள் அச்சமடைந்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள தனியார் பள்ளியில் சிறுத்தை புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேரி இமாக்குலேட் தனியார் பள்ளியில் சிறுத்தை புகுந்ததால் பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். தற்போது சிறுத்தையை பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டிருக்கின்றனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் தனியார் பள்ளியில் சிறுத்தை புகுந்ததால் பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள தனியார் பள்ளியில் சிறுத்தை புகுந்திருப்பதால் மாணவர்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். தற்போது சிறுத்தையை பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள தனியார் பள்ளியில் சிறுத்தை புகுந்ததால் பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். பள்ளியினுள் புகுந்த சிறுத்தையை பிடிப்பதற்கு தற்போது வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள தனியார் பள்ளியில் சிறுத்தை புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. மேரி இமாக்குலேட் தனியார் பள்ளியில் சிறுத்தை புகுந்ததால் பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். தற்போது சிறுத்தையை பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டிருக்கின்றனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள தனியார் பள்ளியில் சிறுத்தை புகுந்திருப்பதால் மாணவர்கள் தற்போது அச்சத்தில் உறைந்திருக்கின்றனர். அந்த சிறுத்தையை பிடிக்கும் பணியில் தற்போது வனத்துறையினர் ஈடுபட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள தனியார் பள்ளியில் சிறுத்தை புகுந்திருப்பதால் மாணவர்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். சிறுத்தையை பிடிக்கும் பணியில் தற்போது வனத்துறையினர் ஈடுபட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேரி இமாக்குலேட் தனியார் பள்ளியில் சிறுத்தை புகுந்திருப்பதால் அங்கிருக்கக்கூடிய மாணவர்கள் அச்சத்தில் இருக்கின்றனர். அந்த சிறுத்தையை பிடிக்கும் பணியில் தற்போது வனத்துறையினர் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் கணேசன். கணேசன், முழு விவரம்.
நிச்சயமாக திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த ரெட்டமலை சீனிவாசன் பேட்டை என்ற பகுதி உள்ளது. இந்த பகுதியின் அருகே வந்து மாவட்ட கலெக்டர் அலுவலகம் பின்புறம் வந்து மேரி இமாக்குலேட் பள்ளி என்ற மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் வந்து சற்று நேரத்திற்கு முன்பு ஒரு சிறுத்தையானது இந்த பள்ளிக்குள் புகுந்துள்ளது. அங்கிருந்த மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் உள்ளிட்டவர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அதன் பிறகு அங்கிருந்து அந்த மாணவர்களின் கூச்சல் சத்தத்தை கேட்டு அந்த சிறுத்தையானது அங்கிருந்து ஓடி வந்து ரயில்வே ஸ்டேஷன் ரோடு பகுதியில் உள்ள ரயில்வே ஸ்டேஷன் அருகே உள்ள ஒரு கார் ஷெட்டுக்குள் இந்த சிறுத்தையானது தற்போது உள்ளே புகுந்துள்ளது. அந்த கார் ஷெட்டுக்குள் இரண்டு நபர்கள் இருக்கின்றனர். அந்த சிறுத்தையை பார்த்து அவர்கள் பயந்து தற்போது இந்த காருக்குள் திறந்து காரு உள்ளே அடங்கி கிடக்கின்றனர். இரண்டு நபர்கள் காருக்குள்ளே இருக்கின்றனர். ஆனால் அந்த கார் ஷெட்டுக்குள் அந்த அஹ், சிறுத்தை புலியானது சிறுத்தை தற்போது அங்கே பதுங்கிக் கொண்டிருக்க உள்ளது. இந்த நிலையில் அஹ், திருப்பத்தூரிலிருந்து ஏராளமான போலீசார் வரவழைக்கப்பட்டு மற்றும் அஹ், வனத்துறையினரும் வந்து இங்கு முகாமிட்டுள்ளனர். மேலும் இந்த சிறுத்தை எவ்வாறு பிடிக்கிறது, வலை போட்டு பிடிப்பதா அல்லது துப்பாக்கி ஏதாவது மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க ஏதாவது அஹ், சாத்தியக்கூறுகள் உள்ளதா என்று அஹ், இந்த தடுப்பு பணியில் தற்போது அஹ், போலீசாரும் வனத்துறையினரும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சிறுத்தை புலி புலி- புலியானது அஹ், சிறுத்தையானது இந்த சிறுத்தை வந்து சுமார் ஒரு நான்கு வயதுக்கு மேல் இருக்கும் என்ற இந்த சிறுத்தை என்று கருதப்படுகிறது. தற்போது இந்த சிறுத்தை வந்து அஹ், இந்த கார் ஷெட்டுக்குள் உள்ள- உள்ளதால் அங்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு பூட்டப்பட்டுள்ளது. உள்ளே இரண்டு நபர்கள் வந்து அஹ், சிறுத்தைக்கு அஹ், சிறுத்தை அஹ், காருக்குள் வந்து அஹ், இருந்து வருகின்றனர். மேலும் வனத்துறையினர் வந்து இங்கு அதனை பிடிக்க என்ன அஹ், தீவிரம் காட்டி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி கணேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.